நம்ம வந்து இன்றைக்கி தொண்டா மீன் குழம்பு வைக்க போகிறோம். இது வந்து தொண்டான் சாலை. இந்த மீனில் வந்து இன்றைக்கெல்லாம் அந்த செகுல் இருக்காது, வலுவலுன்னு தான் இருக்கும். வாழை மீன் மாதிரி வலுவலுன்னு இருக்கும். ஆனால் சாப்பிட்றதுக்கு நல்லா ருசியாக இருக்கும்லாம் சொல்ல முடியாது, பரவாயில்லாமல் இருக்கும். நம்ம இட்லி தோசைக்கு சாம்பார் சட்னி வைக்கிறதுக்கு இந்த மாதிரி மீன் குழம்பு வச்சு தொட்டு சாப்பிட்லாம். குழம்பு நல்லாயிருக்கும். இந்த மீனில் வந்து முள் வந்து பொடி பொடியாக இருக்கும். இங்கேருந்து கிரிச்சின்னு வெட்டி எடுத்துடணும், மண்டையோடு எடுத்துடணும். மீன் நல்லா சதையாக இருக்கும். இப்போ வந்து நம்ம இட்லிக்கு மீன் குழம்பு வைக்க போகிறோம். பாத்திரத்தை காய வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். கடுகு போட்டுக்கிறோம். மீன் குழம்புக்கு வெந்தயம் போடுறோம். வெந்தயம் நம்ம அதிகமாக போட்டோம்னா நல்லா மணமாக இருக்கும். கடுகும் வெந்தயமும் நல்லா வெடித்து வந்துருச்சு. இப்போ வந்து வெங்காயம் போட்டுக்கிறோம். இதுக்கு வந்து கருவேப்பிலை போட்டுக்கிறோம். இதில் எல்லாமே வந்து ஒரு பொன்னிறமாக வந்து வரணும். வெங்காயம் வந்து பொன்னிறமாக வந்தால் தான் மீன் குழம்புக்கு வந்து நல்லா ஒரு மணமாக இருக்கும். இப்போ வந்து வெங்காயம் நல்லா ஒரு பொன்னிறமாக வந்துருச்சு. ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. இந்த அளவுக்கு நல்லா மணம், வெங்காயம் மணம் வரும்போது நம்ம இப்போ தக்காளியை போட்டுக்கிறோம். பச்சை மிளகாய், மிளகாயை வந்து ரெண்டு ரெண்டாக கீறி வச்சுக்கிறோம், கொஞ்சம் கொஞ்சம் பாதி வரைக்கும். இப்போ வந்து வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கிறோம். இதெல்லாம் வந்து நமக்கு ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. இதெல்லாம் தக்காளி, மிளகாய், அந்த வெங்காயம்லாம் கிடக்கும்போது நம்ம பழைய கஞ்சிக்கு தொட்டுக்கிட்டு கஞ்சி குடிச்சிக்கலாம். மீன் குழம்பு வந்து நமக்கு மிச்சம் இருக்கும். எப்படியும் இருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம பழைய கஞ்சிக்கு சுட வச்சு வச்சுக்கிட்டோம்னா 2 நாள் வரைக்கும் கூட கெட்டு போகாது. இப்போ வந்து நம்ம இந்த அளவுக்கு வதங்கிக்கிட்டு இருக்கு. மசாலா பொடி போடுவோம், நம்ம வீட்டு மசாலா. நம்ம இந்த குழம்புக்கு வந்து தேங்காய் அரைச்சி ஊற்ற போகிறதில்ல. குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். புளி கரைச்சி வச்சுருக்கோம், அதை தூக்கி ஊற்றிக்கிறோம். புளியை வந்து நம்ம நல்லா வடிகட்டி வச்சுக்கிறணும். கைட்டை வடிகட்டினோம்னா நிற்காது, அந்த தூசி அந்த அதில் உள்ள துளி இதெல்லாம் நிற்காது, கையை விட்டு போயிடும். அதனால் நம்ம வந்து ஒரு சலடை வச்சு அதில் வடிகட்டணும். நம்ம இன்றைக்கி வந்து குழம்பு வந்து ரொம்ப கெட்டியாக வைக்க போகிறதில்ல, கொஞ்சம் தண்ணி எனக்காக தான் வைக்க போகிறேன். இதில் வந்து நம்ம மாங்காய் போடுவோம். மாங்காய் குழம்பு மாதிரி மாங்காய் நிறையா போடுறேன்னு நினைப்பீங்க. ஆனால் இது வந்து நம்ம இட்லிக்கும் ஊற்றிக்கிறலாம், சாப்பாட்டுக்கும் மிச்சம் குழம்பு இருந்துச்சுன்னா சாப்பாட்டுக்கு ஊற்றி சாப்பிட்லாம். இதை வந்து நல்லா இப்போ வந்து கொதிக்க விடணும். கொதிச்சதுக்கு அப்புறம் தான் மீனை போடணும். குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம மீனை போட்டுருவோம்.
மீனை போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து ரொம்ப நேரம் கிண்டிக்கிட்டே இருக்கக்கூடாது. கிண்டணும்னா நம்ம லேசாக அப்படி கிளறி தான் விடணும். அப்படியே நம்ம கரண்டியை போட்டு கிண்டிக்கிட்டு இருக்கக்கூடாது, மீன் உடஞ்சி போயிடும். இதெல்லாம் வந்து நமக்கு வீட்டிலையே வாங்கிட்டு வந்து வெட்டுறது ஈஸியாக வெட்டிடலாம். முள் வந்து ரொம்ப நைஸாக தான் இருக்கும். முள் வாழை மீன் முள் மாதிரி நைஸாக இருக்கும். நம்ம அப்படி கரண்டியை வச்சுக்கிட்டு இப்படியே தான் கிண்டி விடணும். இப்படி நடுவில் விட்டு இப்படியே கிண்டக்கூடாது. இது வந்து நல்லா கொதித்து கொஞ்சம் குழம்பு வற்றி வரட்டும். குழம்பு நல்லா காஞ்சி வற்றி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வந்தால் போதும். நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். நான் ரொம்ப நேரம் நம்ம கொதித்து மீன் வந்துக்கிட்டு இருந்தாலும் மீன் பூரா உள்ள கலண்டு உடஞ்சி முள்ளு தான் இருக்கும், மீன் இருக்காது. ரொம்ப நேரம் மீனுகளை வந்து வேக விடக்கூடாது. நம்ம வந்து கரண்டியை விட்டு நல்லா பூ போல் எடுக்கணும். நம்ம சாம்பார் மாதிரி கிண்டி விட்டு அள்ளணும் அப்படின்னா மீன் பூரா கலண்டுட்டு முள் மட்டும்தான் கிடக்கும். இந்த மீன் வந்து டக்குன்னு உடையும். இப்போ குழம்பு நம்ம வச்சு முடிச்சிட்டோம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பல்மாற வேண்டியதான். இது வந்து இட்லி தோசைக்கெல்லாம் நல்லாயிருக்கும். சட்னி சாம்பார் ஊற்றி சாப்பிட்றத விட மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டோம்னா கூட 2 இட்லி சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு நல்லா ரொம்ப ருசியாக நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த மீனுடைய விலை வந்து இருக்கிறதுல ரொம்ப கம்மியான விலை தான். அதனால் வந்து நம்ம அடிக்கடி மீன் குழம்பு வந்து வச்சு சாப்பிட்லாம். விலை மீன் வந்து ரொம்ப விலை கூட இருக்கும், வைக்கிறது ரொம்ப சிரமம்னு நினைக்கக்கூடாது. இது வெட்டுறது நம்ம ஈஸியாக வெட்டிடலாம். வீட்டில் வாங்கிட்டு வந்து அழகாக கத்திரி நம்ம அருவாமனை இருந்தால் அருவாமனை வச்சு வெட்டிடலாம். இது செகுலுங்கிறதே இருக்காது, நல்லா கழுவுன மீன் மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லு பட்டனை அமுக்கி விட்ருங்க.